வணக்கம். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, இப்போ தான் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் நம்ம போன வீடியோவில் நம்ம பிரபஞ்சத்தை பற்றி பார்த்தோம். அதில் ஒரு பாட்டு இப்போ நம்ம சொல்ல போகிறோம். மனிதன் ஒரு அற்புதமான ஒரு பிறவி. அதை யாருமே சரியாக புரிந்து கொள்ள முடியாத அந்த அளவுக்கு பெரிய நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் இந்த கிரகங்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் நமக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அந்த இயக்கம் இல்லைன்னா நம்ம இயக்கம் கிடையாது. அந்த அளவுக்கு பெரிய மாற்றங்கள் நமக்குள்ளே நடந்துகிட்டு இருக்கு. அதுபோல் நம்ம ஏற்கனவே இந்த பிரபஞ்சம் ஆவடை லிங்கம், இந்த ஆவடையானது பெண் உறுப்புன்னு சொல்கிறோம். அது மாதிரி லிங்கமானது ஆண் உறுப்புன்னு ஏற்கனவே பேசியிருக்கோம். அது வந்து இந்த அளவுக்கு அது உண்மை இல்லை, அது வந்து தவறான ஒரு கருத்து. ஆனால் அதே விஷயத்தில் அது நிகழ்வதும் அதுதான். ஆணும் பெண்ணும் சேர்ந்தால்தான் இந்த ஜனனம் உற்பத்தியாகும், இந்த வாரிசுகள் ஜனனங்கள் உற்பத்தியாகும். அதுபோல் அதனால தான் அது இதை வச்சிருக்காங்க. ஆனால் இது அதுக்கு அவ்வளோ அர்த்தம் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் சென்று பகுதியில் இந்த மற்ற இந்த ஒரு குறிப்பிட்ட தொலைவில் வேண்டியும் இந்த லிங்கத்தோடு இருக்கக்கூடிய ஆவுடையும் வெள்ளை கலராக இருந்து இந்த பிரபஞ்சத்தை வளம் வருது. இதோட சேர்ந்து அதுவும் வருது. அதுக்கு தாண்டி தான் மற்ற கிரகங்கள், கோள்கள், சிகப்பு வண்ணங்கள், கருப்பு வண்ணங்கள், நீல வண்ணங்கள், இந்த மாதிரி வண்ணங்கள் நிறைய நிறைந்து இருக்கும். அது ஒரு இருட்டு அறையாக தான் இருக்கும். கருவறை எப்படி இருக்கிறதோ அது மாதிரி கருவறை கரு எப்படி இருட்டாக இருக்குமோ அது மாதிரி கோவிலில் கருவறை எப்படி இருட்டாக இருக்குமோ, பெண்களுடைய கருவறை எப்படி இருட்டாக இருக்குமோ அது போல தான் அங்கே இருட்டாக இருக்கும். ஆனால் அதை தாண்டி ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் இந்த லிங்கம் ஆவடை அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய ஆவடை. அது மாதிரி லிங்கமும் வெள்ளை கலரில் இருக்கக்கூடியது. அது எந்த திசையில் காட்டுது அப்படின்னா தென்மேற்கு, அதான் தென்மேற்கு சைடு. இந்த சைடில் அப்படியே நமக்கு காட்சி கொடுக்கும். அதில் அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த லிங்கமும் சுழலும் இந்த பிரபஞ்சத்தை சேர்ந்து ஆவடைகளும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் இயங்கி கொண்டு தான் வரும். அந்த லிங்கத்துக்குள்ள ஒரு வெள்ளை கரடா அப்படியே போகிறதும் இறங்குறதும் அவர் ரவுண்டில் சுற்றுறதும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு அங்கே நடக்கும். என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த அணுவை இந்த உலகத்துக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு இந்த அணுவை உற்பத்தி பண்ணக்கூடிய ஆற்றல் அங்கே நிகழுது. எல்லா சூரிய குடும்பம் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு சூரிய குடும்பத்தில் இருக்கிறோம். இந்த சூரிய குடும்பத்தில் பார்த்திங்கன்னா இன்னும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சூரிய குடும்பங்கள் இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு சூரிய குடும்பமும் ஏதோ ஒரு அந்த சூரிய குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி வெப்பத்துக்கு தகுந்த மாதிரி அந்த உலகம் அங்கே இயங்கும். அந்த இயங்கக்கூடிய ஆற்றல் இருக்கக்கூடியது அங்கேருந்து அந்த அணு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சூரிய குடும்பத்திலும் இருக்கக்கூடிய இந்த நம்ம மாதிரி பூமி இருக்கக்கூடிய இந்த உலகத்துக்கு அங்கேருந்து அந்த அணுக்கள் எல்லாமே வரும். இந்த அணு எல்லாத்துலேயுமே இந்த அணு இருக்கும். கல்லில் இருக்கும், மண்ணில் இருக்கும், நீரில் இருக்கும், மனிதன் உடம்புல இருக்கும், எல்லா இடத்துலையுமே இந்த அணு இருக்கும். மரம், செடி, கொடிகள், இந்த மாதிரி மிருகங்கள் எல்லாத்துலேயும் இந்த அணு தான் எல்லாமே இருக்கும். எதுலேயுமே இந்த அணு எல்லாமே இல்லை. அந்த அளவுக்கு அதை உற்பத்தி பண்ணக்கூடிய ஆற்றல் அங்கே அந்த லிங்கத்துக்கு அங்கே அந்த பிரபஞ்சத்தில் தான் எல்லாமே நிகழ்வு. அது மாதிரி இந்த பிரபஞ்சத்தையும் விரிவடையக்கூடிய தன்மையும் அங்கே தான் நிகழக்கூடியது. அந்த லிங்கமானது இருக்கிற சுத்தமான வெள்ளை வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும் வெள்ளை லிங்கமாக அங்கே காட்சி தருகின்றது எனக்கு. அதை வச்சு தான் நம்ம இதை பார்க்க முடியும். அது பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் இந்த அதுக்கு தாண்டி தான் மற்ற கிரகங்கள், பிரபஞ்சங்கள், மற்ற கிரகங்கள் கூடிய குடும்ப சூரிய குடும்பம் மாதிரி பல குடும்பங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அதை தாண்டி தான் அங்கிட்ட எல்லாமே இருக்கும். அதுக்கு உள்பட்ட இடத்துக்குள்ள எதுவுமே போக முடியாது, யாராலும் போக முடியாது, எதுவுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அந்த சென்ட்ரல் பகுதியில் யாருமே பார்க்க முடியாது. அதை தாண்டி தான் எல்லாமே அங்கே நிகழ்வும். அது மாதிரி ஒவ்வொரு அணுவும் ஆற்றலும் அங்கேருந்து தான் எல்லாமே இந்த பூமிக்கு, நம்ம மாதிரி பூமிகளுக்கு பல பல லட்சம் சூரிய குடும்பங்களுக்கு இது அங்கேருந்து தான் உற்பத்தியாகி வந்துக்கிட்டே இருக்கும்.
அந்த அளவுக்கு ஆற்றல் அங்கே அந்த நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் இங்கே நம்ம இந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் ஆதி மக்கள் எல்லா கிரகத்திலையும் இந்த மாதிரி ஒரு லிங்கத்தை வடிவமைச்சு இது இது அப்படி தான் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வடிவத்தை இங்கே கொண்டாந்து வச்சுருக்காங்க. நம்மெல்லாம் வழிபடுறோம். அந்த லிங்கத்துலேருந்து, அந்த கூர்மையான லிங்கத்துலேருந்து அங்கே வரக்கூடிய அந்த ஆற்றல் நமக்குள்ளே அது இழுக்கும். அந்த ஆற்றல் அந்த லிங்கமானது அந்த இழுத்து இருக்கிற பூமிகளுக்கு எல்லாமே அது பரப்பும். அந்த அளவுக்கு அது ஈர்க்கக்கூடிய தன்மை. அது மாதிரி அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி டயத்தில் அந்த ஆற்றல் அதிகமாக அங்கேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது பௌர்ணமி நாளில் இன்னும் அதிகமாக வரும். அதுவும் இல்லாமல் முக்கியமான நம்ம சிவனுக்கு முக்கியமான உயர்ந்த நாள் சிவராத்திரி. அந்த வருஷத்தில் ஒரு நாள் அந்த சிவராத்திரியில் அந்த ஆற்றல் இன்னும் அதிகமான ஆற்றல் அங்கேருந்து வரும். இங்கே வந்து தான் அந்த லிங்கம் மூலியமாக அது கீழே இறங்கி நமக்கு எல்லாத்துக்குமே இந்த உயிரணுகளுக்கு ஆற்றலும் சக்திகளும் நிறைய உயிரணுகளுக்கெல்லாம் அந்த அணுக்கள் உற்பத்தியாக நமக்கு வருது. அந்த அளவுக்கு. அதனால தான் இங்கே நமக்கு இந்த அதை மையமாக வச்சு தான் இந்த லிங்கத்தை நமக்கு இந்த முன்னோர்கள், நம்மளுக்கெல்லாம் முன்னோர்களும் இந்த லிங்கத்தை வச்சு வழிபடுறாங்க. அது இப்போ உள்ள மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அது ஆண் உறுப்பு பெண் உறுப்பு அப்படின்னா அதுக்கும் இதுக்கும் பல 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 விஷயங்கள் அது வித்தியாசம். அதை வச்சு தான் இங்கே சொல்கிறேன். ஏன்னா இங்கே என்னவோ இப்படித்தான் உற்பத்தி ஆகுது, அங்கேயும் மேலேயும் அதுதான் அந்த மாதிரி தான் உற்பத்தி ஆகுது. அதனால முன்னோர்கள் இதை அப்படியே வழி வழியாக அப்படி அப்படியே கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. அந்த பிரபஞ்சத்தில் அந்த மாதிரி நிகழ்வு இருக்கிறதுனால தான் அங்கே மாதிரி ஆவடையும் லிங்கமும் அங்கே இருந்து கொண்டு எல்லா கிரகத்துக்கும் இந்த மாதிரி விஷயத்தை நமக்கு வந்து அனுப்பிக்கிட்டே இருக்கும். இந்த ஆற்றலை, அந்த அணு நம்மெல்லாம் ஒரு அணு. நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல லட்சம் அணுக்கள், ஒரு விந்து அணுவில் பல லட்சம் அணு நம்மக்கிட்ட இருக்குது. அது மைக்ரோஸ் அந்த மாதிரி ஒரு இதில் வச்சு பார்த்தா தான் அதெல்லாம் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இதில் அந்த அளவுக்கு அங்கே அது மாதிரி எல்லாரும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நமக்கெல்லாம் கண் பத்தாது, அந்த அளவுக்கு பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஆற்றல் அது அங்கே உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்குது.
அந்த இடத்துல யாருமே அந்த இடத்துல போக முடியாது. அது ஒரு கட்டுப்பாட்டான ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கும். ஒரு குறிப்பிட்ட எல்லையில தான் அந்த மாதிரி இருக்கும். அதை தாண்டி தான் மற்ற கிரகங்கள், கோள்கள், குடும்பங்கள் இந்த மாதிரிலாம் அது இந்த பிரபஞ்சத்தை சுற்றிக்கிட்டே இருக்கும், சுற்றிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆவடையும் இந்த லிங்கமும் அதுவும் ஓரளவுக்கு அப்படியே இருந்து சுழற்சி கொண்டு தான் இருக்கும். அது மாதிரி ஒரு அற்புதமான கடவுளுடைய அங்கே தான் அந்த கடவுள் இந்த அணுவை உற்பத்தி பண்ணிக்கிட்டு அவருக்கு எந்த உருவமுமே கிடையாது, எல்லாத்துலேயும் இருப்பார். அதுதான் பெரிய பெரிய மகான்கள்லாம் சொல்கிறாங்க, அவருக்கு உருவம் கிடையாத ஒரு மனிதர் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த உருவத்தினாலும் வருவார். அவர் உரு இதுதான் இப்படித்தான் இருக்கு. நம்மளோட எண்ணங்கள் பெரிய பிரதிபலிப்புனால தான் அந்த மாதிரி உருவங்கள் நமக்குள்ள தோன்றும். அவருக்கு அந்த மாதிரி எண்ணம் கிடையாது. அது மாதிரி அவருக்கு இந்த மாதிரி பாசையெல்லாம் கிடையாது. இந்த பாஷையெல்லாம் அவர் பேசுவார், அந்த பாஷையில தான் பேசுவார்னு அப்படின்னு கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு சக்தி நமக்குள்ள இயங்கிக்கிட்டு இருக்கு. அங்கே மாதிரி அங்கே இயங்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு அங்கே இயங்கிட்டு இருக்கனால நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆற்றல் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கு. அற்புதமான சக்தி மனிதனுடைய இயக்கத்துக்கு அது ஒரு முக்கியமான ஆற்றல். இந்த அமாவாசை பௌர்ணமி, மகா சிவராத்திரி இதெல்லாம் ரொம்ப அற்புதமான ஆற்றல். அதெல்லாம் இருந்து ஒரு அந்த சிவராத்திரினால இருந்து தவம் இருந்து அந்த ஆற்றல் நம்மெல்லாம் பெறலாம். ரொம்ப அற்புதமான ஆற்றல் நமக்குள்ளே நம்ம உடம்புக்குள்ளே வரும். அது வந்து தலையில் இருக்கிற முடி ரோமங்கள் மூலியமாக அதை ஈர்க்கப்படும். ஈர்த்து உள்ள நமக்குள்ள உடம்புகளை சேகரித்து இருக்கக்கூடிய நோய் நொடிகள் போக்குவது எல்லாமே விலகும். அந்த அளவுக்கு ஆற்றல் அதில் இருக்குது. வேறு ரொம்ப நன்றி. நிறைய பேர் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். இன்னும் நிறைய இந்த உலகம், மனிதர்கள், இன்னும் பிரபஞ்சம், இன்னும் நிறைய எல்லாமே இருக்காது, எப்படி என்னன்னு பார்ப்போம். நன்றி.